வானவராயராக தன்னுடைய சொத்துக்களை ஏழை மக்களுக்கு தானம் செய்யற ஜமீன்தாராக காட்டப்பட்டிருந்த ரஜினியை தன் கால் மேல் கால் போடவே போராடுற ஒரு பட்டியலின நாயகனாக தன்னுடைய படங்கள்ல ரஞ்சித்து காட்டியது மிகப்பெரிய நிகழ்வுனே சொல்லலாம். எத்தனையோ வடசென்னையை மையமாக கொண்ட படங்கள் இங்க வந்திருந்தாலும் கூட அதிலெல்லாம் மாட்டுக்கறியும் அம்பேத்கர் படமும் நாசுக்கா தவிர்க்கப்பட்டே வந்திருக்கு. ஆனா இதை இயல்பா சினிமாக்குள்ள கொண்டு வந்தவர் இயக்குனர் Pa.Ranjith. ஜாதிக்கு எதிரான படம் அப்படின்னாவே நமக்கு நினைவுல வர்ற படமும் அந்த காட்சியும் இதுதான்.
பாலுங்கிறது உங்க பேரு, பின்னால இருக்க தேவருங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா?
இப்படி படம் எடுத்த பாரதி ராஜா தன்னுடைய படத்துல திருப்பாச்சி அருவாளை தீட்டிக்கிட்டு வாடா அப்படின்னு பாட்டு வைக்கவும் பசும்பொண்ணுங்கிற தலைப்புல படம் எடுக்கிறதுக்கும் தூண்டுகோலா இருந்ததே இந்த தேவர் மகன் படம் தான். ரஞ்சித்தோட படங்கள்ல பட்டியலின மக்களுடைய வாழ்வியல் முறை பதிவு செய்யப்பட்டது எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றிருக்கோ அதே மாதிரிதான் அவருடைய படங்கள்ல வர்ற பெண் கதாபாத்திரங்களும். இதுவரைக்கும் வந்த தமிழ் சினிமால ஒரு பெண் வன்புணர்வு செய்யப்பட்டாலோ ஆடை அவிழ்க்கப்பட்டாலோ அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கணும், இல்ல ஓடி ஒளிஞ்சிக்கணும், இல்ல குறைந்தபட்சம் அழுகணும். இதுதான் தமிழ் சினிமாவோட டெம்ப்ளேட்டா இருந்துச்சு. அந்த டெம்ப்ளேட்டை மாத்தினது தான் ரஞ்சித்தோட மிகப்பெரிய வெற்றி. இதுவரைக்கும் மலையாள படங்கள்ல மட்டும்தான் கட்சிகளுடைய பெயர்கள், தலைவர்களுடைய படம், கொடி இதெல்லாம் வெளிப்படையா இடம்பெற்று இருந்துச்சு. தன்னுடைய சார்பாட்டா பரம்பரை மூலமாக இதையும் சாதிச்சு காட்டியிருக்கிறாரு ரஞ்சித். அட்டகத்தி மீனா, மெட்ராஸ் கயல், சார்பாட்டா மாரியம்மா, கபாலி குமுதவல்லி, காலா ஈஸ்வரி ராவ் இவங்கெல்லாம் சுதந்திரமாக தைரியமாக பேசும் பெண்களாக சித்தரிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் கணவனுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கிற பெண்களாக உருவாக்கி இருப்பார் ரஞ்சித். ரஞ்சித்தோட படங்களுக்கு பிறகுதான் தமிழ் சினிமாவுக்குள்ள சாதிய பாகுபாடு நுழைந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த குற்றச்சாட்டும் கூட ஒரு சாதிய வன்மத்தால தான் வருது. அது மட்டும் இல்லாம ரஞ்சித்தோட வளர்ச்சி பிடிக்காம தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எழுது அப்படின்னு சொல்லலாம். ரஞ்சித்தோட படங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலா ஒலித்தாலும் கூட அந்த படங்களை எல்லா தரப்பு மக்களும் பார்ப்பதால் தான் அந்த படங்கள் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா ரஞ்சித்தோட படம் படமா இருக்கு அப்படிங்கிறதான். ரஞ்சித்தோட திரை பயணத்துல அவர் எடுத்திருக்கிற thangalaan படம் ஒரு மைல்கல்லுன்னே சொல்லலாம். அந்த படம் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் எப்படி இருக்கு நீங்க பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.